வணக்கம், welcome to SRM REALTORS AND VENTURESங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு அர்ஜென்ட் சேலுக்கு வந்துருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கிது. ஒரு சென்ட்டோட விலை வந்து வெறும் 35,000 ரூபா மட்டும்தாங்க. சுற்றிலும் வீடு இருக்கக்கூடிய பகுதியில் மெயினான ஏரியாவில் பஸ் ரூட்லேருந்து மூணாவது லேண்டாக வந்து இந்த லேண்டு தான் வந்துருக்கு. நல்லா செம்மண் பூமிங்க. ஒரு சென்ட் வந்து 35,000 ரூபா தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியில் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா எல்லா தகவலும் தெரிய வரும் உங்களுக்கு. இந்த வீடியோ ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்க வரவங்க, பார்க்க வரவங்க அதுக்கப்புறம் கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானில் ஆளுங்க ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் அந்த மாதிரி போகிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு அன்னன்னைக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரோடு வந்து பல்லடம் டு உடுமலை போகிற ரோடுங்க. பல்லடத்துலேருந்து கரெக்டாக வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பூளவாடி வருங்க. பூளவாடி போகிற பிரிவு, அதுலேருந்து லெஃப்ட் சைடில் கட் பண்ணி வரணும். இந்த ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக வந்து 6வது கிலோமீட்ரு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக பல்லடத்துலேருந்து ஒரு அதிகபட்சமாக ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. பஸ் ரோட்லேருந்து மூணாவது சைட்டுங்க. ஒரு சென்ட் வந்து 35,000ங்க. நல்ல செம்மண் பூமி. மொத்தம் வந்து 75 சென்ட்டுங்க. டோட்டல் லேண்ட் ஏரியா வந்து 75 சென்ட்ஸ் வரும். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு முன்னாடி சொல்லலாம். Tirupur டிஸ்ட்ரிக்டில் பல்லடம் டு உடுமலை ரோட்டில் பூளவாடி பிரிவுலேருந்து கட் பண்ணி பூளவாடி வந்தீங்கன்னா அங்கே தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. லொக்கேஷன் மேப் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் மேப் ஷேர் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ண வர வந்தீங்கன்னா வரக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணி சொல்லுங்கள். அங்கே இருக்கவங்களோட நம்பரை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் உடனடியாக போய் பார்த்துக்கலாம். பக்கத்துலேயே ஆள் இருக்காங்க லேண்டுக்கு பக்கத்துலேயே. இது வந்து பூளவாடி ஊருங்க. இந்த பூளவாடி ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். ஒரு சென்ட் வந்து 35,000ங்க. மொத்தம் 75 சென்ட்டுங்க. சுற்றிலும் வீடு, ஊரடி காடும்பாங்க. தடம் வந்து 40 அடி தடம் இருக்குது. லாரி எல்லாமே போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு தட வசதிகள் இருக்குது. உடனடியாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு பண்ணுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க இது. போர் போட்டால் நல்லா வாட்டர் சோர்ஸ் ஆகக்கூடிய ஏரியா தாங்க. செம்மண் பூமி, பாறை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, கிளியராக இருக்குது. சுற்றிலையும் தோப்பு வீடுகள்லாம் இருக்குங்க இந்த லேண்டை சுற்றிலையும்.
ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிகிட்டே நீங்கள் தென்னை மரம் வச்சதுனாலும் வச்சுக்கலாம். ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூப்பர் லேண்டு. இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகும், மல்டி பர்பஸ் லேண்டுங்க. வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு 2-3 இயர்ஸ் கழித்து சேல் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். 35,000 ஃபைனலாக கேட்குறாங்க. அதுலேருந்து ஸ்லைட்லி வந்து நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இமீடியட் செட்டில்மெண்ட் பண்ணுறவங்களா இருந்தால் நல்லாவே நெகோசியபிள் பண்ணி தரலாம்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக பூலவாடியிலேருந்து 3 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாங்க. ஊர் பேர் வந்து கள்ளிவலசு. பூளவாடி ஊரை தாண்டி போயிட்டுருக்கோங்க. லேண்டுக்கு போகிற வழியில் தான் பார்த்துட்ருக்கோம். லொக்கேஷன் மேப் வேணுங்கிறோம் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி லொக்கேஷன் மேப் ஷேர் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த ரைட்டில் கட் பண்ணோம், வந்தாச்சு. லேண்டு ரீச் ஆகிடுச்சுங்க. இங்கேருந்து கரெக்டாக இன்னும் அரை கிலோமீட்டரில் லேண்டுக்கு போயிடலாம். இந்த திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே நம்மக்கிட்ட வந்து ஃபார்ம் லேண்ட்ஸ் வந்து நிறையா லோ பட்ஜெட்டில் இருக்குங்க. 17 லேக்ஸ்லேருந்தே இருக்குது. கிணறு சர்வீஸு, போரு, ஃப்ரீ சர்வீஸு, முருங்கை தோப்பே இருக்குங்க. 3 ஏக்கரா சேர்ந்து மொத்தமாகவே வந்து ஒரு 53 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். 3 ஏக்கரா தோப்பு, முருங்கை தோப்புங்க. பூரா முருங்கைக்காடு, ஒரு போரு, 2 போருங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய பூமி. மொத்தம் 3 ஏக்கரா சேர்த்து மொத்தம் வந்து 53 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் தான் அதுவும் அமைஞ்சிருக்கு. நிறைய லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து 17-18 லேக்ஸ்லேருந்தே நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது தேவைப்பட்டாலும், இந்த மாதிரி அக்ரி லேண்ட்லாம் தேவைப்பட்டாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய லேண்ட்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட, அக்ரி லேண்ட்ஸு. உங்களுக்கு ஏதாவது அக்ரிகல்ச்சர் லேண்டு ஏதாவது சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். சைட்டு, பூமி, வீடு, ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் எதுவும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நிறைய ஏரியாவில் கேட்டுட்ருக்காங்க. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து நம்ம ரீச் ஆக போகிறோங்க. இன்னொரு 100 மீட்டர் தான் இருக்குது. இதே ஏரியாவில் நம்மகிட்ட ஒரு ஏக்கரா சின்ன சின்ன தோப்புகள்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு அது ஏதாவது தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். இப்போ வந்தாச்சுங்க. பாருங்கள், ஊர் டேங்க்குங்க, வாட்டர் டேங்க்கு. அதை ஒட்டியே ரைட்டில் கட் பண்ணணும். இந்த ரோடு வந்து உள்ளே போகிற ரோடு வந்து 40 ஃபீட் ரோடு தான். தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தான் உள்ளேங்க. மொத்தம் 3 வழியாக வரலாங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. 3 வழி இருக்குது. 3மே 40 ஃபீட் ரோடு தான். பஞ்சாயத்து தடங்க, கவர்மெண்ட் தடம். இன்னொருத்தவங்களோட ப்ராப்பர்ட்டிக்கு விட்ட வழி அப்படிலாம் கிடையாது. கவர்மெண்ட் தடங்க இதெல்லாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்போம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ண கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானில் ஆளுங்க கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அன்னைக்கு போகிற ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உங்களுக்கு அன்னன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஒரு சூப்பரான லேண்டு 35 லேக்ஸ் சொல்கிறாங்க. நல்லாவே நெகோசியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் இமீடியட் செட்டில்மெண்ட் பண்ணுறத நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு தரலாம். Thank you for வாட்சிங். Thank you.